Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்சை இடங்க, புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இது ஒரு லேஅவுட் வழி தாங்க நமக்கு சைட்டு. இந்த லேஅவுட் வழியாக போயிட்டு நமக்கு இருபத்தஞ்சி இருபத்தி ரெண்டு அடி வழி போகுது உள்ள. இந்த வழி போயிட்டு ஒரு இரநூறு மீட்ரு உட்புறமாக இந்த சைட் வந்து ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் இருக்குதுங்க. இது பஸ் ரூட் சைட்டு. இது இங்கே டவுன் பஸ்லாம் நின்று போவோங்க. ஜஸ்ட் நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டரில் அதை காட்டுறேன் பாருங்கள். அங்கே தான் பஸ்ஸு வந்து நின்று போகுது. இதுலேருந்து ஒரு லேஅவுட் வழி வந்து இரநூறு மீட்ரு உட்புறமாக தான் சைட்டு வருதுங்க. நான் போயிட்டு உங்களுக்கு சைட்டு சைட்டை காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், சைட்டை சுற்றி நீட்டாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே விவசாயம் தான். இங்கே எல்லாமே செம்மண் தாங்க. மண் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே செம்மண் தான். பவுண்ட்ரியை காமிக்கிறேன், பவுண்ட்ரியை பாருங்கள். இது ஒரு புஞ்சை இடங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. வந்தவாசிலேருந்து சைட்டு நமக்கு பத்து கிலோமீட்டர் வருது. இது ஒரு புஞ்சை இடங்க. சைட்டு உள்ளே பவுண்ட்ரி உள்ளே போகிறேன். பவுண்ட்ரி ஃபுல்லாக போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பவுண்ட்ரி அப்புறம் பாருங்கள். இதுதாங்க லேஅவுட் வழி. இந்த லேஅவுட் வழி ஸ்ட்ரைட்டாக போகுதுங்க. ஸ்ட்ரைட்டாக போயிட்டு லாஸ்ட்டாக ஜாயிண்ட் ஆகுதுங்க. இதாங்க லேஅவுட் வழி. இதை காட்டுறேன் பாருங்கள். இந்த கல் எல்லோ கலர் கல்லுக்குது பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக போயிட்டு உள்ளே ஜாயிண்ட் ஆகுதுங்க. இல்லை போர்வெல் இபி சர்வீஸ் பண்ணுற வசதிகள் எதுவும் கிடையாது. இது ஒரு புஞ்சை இடம், ரெட் சாயில் மண்ணுங்க. இங்கே பாருங்கள், மண் ரெட் சாயில் மண் ஃபுல்லாகவே பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள். ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்ல தரமான இடம் இது. உள்ள வந்துட்டுங்க. இங்கே பாருங்கள், மண் பாருங்கள், ஃபுல்லாகவே ரெட் சாயில் தாங்க. இங்கே இங்கே மண் ஃபுல்லாகவே ரெட் சாயில் தாங்க பாருங்கள். அருமையான சைட்டு. நம்ம சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா பனைமரமாக இருக்குது பாருங்கள். ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குது பாரு. பவுண்ட்ரி ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. இதில் போர்வெல் இபி சர்வீஸ் எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்கள், நம்ம நிலத்தை ஒட்டி எல்லாமே விவசாயம், நெல் பயிர், வேர்க்கடலை தான் சாகுபடி பண்ணுறாங்க. நம்ம இந்த பனைமரம்லாம் நம்ம சைட்டு உள்ள தாங்க வருது. இங்கே பாருங்கள், இந்த பனைமரம் மொத்தமே நம்ம சைட்டு உள்ள தான் வருது. இடம் வந்து பாக்ஸ் ஆகுதுங்க. பெண்டு கிண்டு ஒன்றும் கிடையாது. ரெண்டு ஏக்கர் இருபத்தி ரெண்டு சென்ட்டு. வந்தவாசிலேருந்து நமக்கு பத்து கிலோமீட்டர் வருது. பத்து கிலோமீட்டர் வந்து இது ஒரு லேஅவுட் வழி வந்து ஒரு இரநூறு மீட்ரு உட்புறமாக அந்த சைட் வருது. சிங்கிள் ஓனர், ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. இது ஒரு சிங்கிள் ஓனருங்க. இது விலை வந்து பதினேழாயிரம் ரூபாங்க. இது ஒரு சென்டின் விலை பதினேழாயிரம் ரூபாய். இது நீங்கள் வாங்க, இடம் பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தான். ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டு புஞ்ச ரெட் சாயிலுங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. பாருங்கள், மண் செம்மண்ணுங்க. வழி ப்ராப்பர் வழி தாங்க, லேஅவுட் வழி தான். ஒன்றும் வழியெலாம் பிரச்சனை கிடையாது. டாக்குமெண்ட்டு கிளியரன்ஸாக இருக்குது. சிங்கிள் ஓனர் தான். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. இது விலை வந்து பதினேழாயிரம் ரூபாங்க. புஞ்சை ரெட் சாயில் மண், சிங்கிள் ஓனருங்க. ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டும் போய் காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.